Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், புதன்கிழமை நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு நியாயப்பிரமாணத்தின் முழுமை. இன்றைய தியான வசனம் மத்தேயு இருபத்தி இரண்டாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம். இவ்விரண்டு கற்பனைகளிலும் நியாயப்பிரமாணம் முழுமையும் தீர்க்க தரிசனங்களும் அடங்கி இருக்கிறது என்றார். தியானம். நியாயப்பிரமாணத்தை குறித்த தர்க்கங்கள் அன்று மட்டுமல்ல, இன்றும் தேவஜனங்கள் மத்தியிலே இருந்து வருகின்றது. நியாயப்பிரமாணமானது கொடுக்கப்பட்ட காலத்திலே அநேக விஷயங்களை குறித்து தேவனாகிய கர்த்தர் விளக்கி கூறியிருக்கின்றார். அவைகளை இன்று விசுவாசிகள் பின்பற்ற வேண்டுமா? அல்லது அவைகளை நாம் முற்றாக தள்ளிவிட முடியுமா? இன்றைய தியானத்திலே அதை நாம் சுருக்கமாக பார்ப்போம். மலை பிரசங்கத்திலே ஆண்டவராகிய இயேசு தாமே தம்மை பின்பற்றி வருகிறவர்களை நோக்கி, மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள், இதுவே நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களுமாம் என்று கூறியிருக்கின்றார். இந்த சந்தர்ப்பத்திலே ஆண்டவராகிய இயேசு தாமே அயலவனை குறித்த காரியத்திலே நியாயப்பிரமாணத்தின் நோக்கம் இன்னதென்று ஒரு வசனத்திலே சுருக்கமாக கூறியிருக்கின்றார். எனவே அதன் தாற்பரியத்தை உணர்ந்து அந்த வசனத்தின் உள்ளடக்கத்தை நாம் இன்றும் செய்து வருகின்றோம். வேறொரு சமயத்திலே பரிசேய வர்க்கத்தை சேர்ந்த நியாயாஸ்திரி ஒருவன் ஆண்டவராகிய இயேசுவை சோதிக்கும்படி, போதகரே, நியாயப்பிரமாணத்திலே எந்த கற்பனை பிரதானமானது என்று கேட்டான். இயேசு அவனை நோக்கி, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. இது முதலாம் கற்பனை. இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே. இவ்விரண்டு கற்பனைகளிலும் நியாயப்பிரமாணம் முழுமையும் தீர்க்க தரிசனங்களும் அடங்கியிருக்கிறது என்றார். பாருங்கள், இந்த இரண்டு வசனங்களிலும் நியாயப்பிரமாணத்தின் முழுமையை ஆண்டவராகிய இயேசு சுருக்கமாக கூறியிருக்கின்றார். வசனங்களிலே சுருக்கமாக இருந்தாலும் நடைமுறையிலே இவை சுருக்கமானவைகள் அல்ல. எனவே வேதத்தை குறித்த வாக்குவாதங்களை விட்டுவிட்டு ஆண்டவராகிய இயேசு கூறிய வார்த்தைகளின் கருப்பொருளை உணர்ந்து கற்பனைகள் கொடுக்கப்பட்ட நோக்கத்தை மனதார நிறைவேற்ற பழகிக் கொள்ளுங்கள். ஜெபம் செய்வோம். நித்திய ஜீவனுக்கென்று என்னை அழைத்த தேவனே, உம்முடைய கற்பனைகளின் கருப்பொருளை உணர்ந்து அவைகளை நான் முழு மனதோடு கைக்கொள்ள எனக்கு பெலன் தந்து வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் யாக்கோபு இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம்.